Blouse ஃப்ரண்ட்டில் கப் ஷேப் எப்படி பிடிக்கணும்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். செக் பண்ணி பாருங்கள். நாம் மூணு டாட் பிடிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நாம் மூணு இன்ச்சாக டூ பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டு நாம் ஒரு அளவு எடுத்து மார்க் பண்ணியிருப்போம் பார்த்திங்களா. இது லைனிங் துணின்றதுனால ஃபஸ்ட்டு நான் சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு ரெண்டு துணியும் மேலே தூக்காமல் அப்படியே சமமாக கிடைக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். லைனிங் துணி நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த அளவுக்கு அது மேலே திரும்ப தையல் போட்டுக்கிறேன். ரெண்டு துணியும் ஈவனாக இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. இப்படி அது மேலே தையல் போட்டு அடித்து திரும்ப இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன். இப்படி ஸ்லோவாக அது மேலே ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு டாட் முடிஞ்சிச்சு. இப்போ இதில் இன்னும் ரெண்டு டாட் இருக்குது. இப்படி நமக்கு லைன் நீட்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம செகண்ட் டாட் பிடிக்கலாம். அதுலேயும் அதே மாதிரி நாம் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். லைனிங் தனியாக மெயின் கிளாத் தனியாக நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டுமே தூக்காமல் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தையல் போடுறோம். இப்போ இதில் நாம் கால் இன்ச் கால் இன்ச் அளவுக்கு இதில் ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். நான் ஆஃப் இன்ச் விட்டுருந்தேன், அதனால் நான் கால் இன்ச்சு கால் இன்ச்சு வர மாதிரி பிடிச்சிக்கிறேன். இப்போ நான் அதில் புள்ளி எங்கே வச்சுருக்கேனோ அந்த அளவுக்கு அடித்து திரும்ப திருப்பி அதில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்லோவாக நல்லா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அதுலேயும் பிகினர்ஸ் உங்களுக்கு இதில் ரொம்ப நல்லாவே புரியும். இப்போ தேர்ட் டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம சேர்த்து பிடிக்கும் போது ஆம்கோலோட கேர்வ் கிட்ட நமக்கு ஒரு தேர்ட் பாயிண்ட்டு கிடைக்கும். பார்த்திங்களா? மேலே நம்ம அந்த ஆம்கோல் துணியை வந்து கேர்வ் இருக்கிற அந்த இடத்துல கிளாத்தை வந்து நம்ம ரெண்டுத்தையும் ஈவனாக இருக்கிற மாதிரி மட்டும் வச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நல்லா இப்படி ஈவனாக பிடிச்சி நம்ம மேலே பார்க்கும்போது நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். அதை நான் என்னோடய நகத்தை வச்சு அழுத்தி விட்டுக்கிறேன். அந்த துணி ரெண்டும் சமமாக இருக்கிற அளவுக்கு பார்த்து இப்போ இதில் நமக்கு அந்த டாட்டோட அளவு எவ்வளோ இருக்கோ அதோட ஸ்ட்ரெயிட்டுக்கு நான் இப்போ இங்கே பிடிச்சிக்க போகிறேன். இது நம்ம கால் இன்ச்சு பிடிக்கலாம், இல்லை ஹாஃப் இன்ச்சு பிடிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அங்கே ஏற்கனவே துணி விட்டுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாம் இதை பிடிச்சிக்கணும். ஒவ்வொன்றுக்குமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும், அந்த துணி தையல் பிரியாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு சைடு கப்பு அடித்து திருப்பிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ மூணு டாட்டையும் நாம் பிடிச்சி முடிச்சிட்டோம். இப்போ இதே மாதிரி இது சைடில் இருக்க நூலெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுக்கணும்.
அடுத்த சைடையும் நம்ம இதே மாதிரி மூணு டாட் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் டாட் அதில் எடுத்த மாதிரியே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறோம். நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கினா உங்களுக்கு அடிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம கட்டிங் போடும்போதே இதை பண்ணி வச்சுக்கணும். நூலை கட் பண்ணி விட்டு திரும்பவும் அதை அந்த ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இதையும் அதே மாதிரி ஈவனாக வச்சு அடித்து திருப்பிக்கலாம். இப்படி ஸ்லோவாக போடும். ஒவ்வொன்றுத்துக்கு மேலுமே ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்தது செகண்ட் டாட், அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு தையல் போட்டுட்டு நம்ம எவ்வளோ விட்டுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மடித்து அந்த தையல் போட்டுக்கணும். இதுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து கால் இன்ச்சு இல்லை ஆஃப் இன்ச்சு அதுக்கு அதுக்கு மேலே விடாதீங்க, அதுவே போதுமானதாக இருக்கும் எல்லா சைஸுக்குமே. இப்படி நம்ம அடித்து அதே மாதிரி திருப்பி எடுக்கும்போது நமக்கு அதிகமான நூல் வேஸ்ட் ஆகாது. இப்போ ரெண்டு டாட்டையும் பிடிச்சி ஆம்கோல் கர்வ் கிட்ட நம்மளோட கையை வச்சு இப்போ அப்படி நான் என்னோடய கை வைக்கிறேன் பாரு, அப்படி எடுக்கும்போது நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடச்சிரும். அந்த துணியை நம்ம ஈவனாக வச்சு தேர்ட் டாட்டை பிடிச்சிக்கலாம். இது ஒரு கால் இன்ச் அளவுக்கு பிடிச்சா போதும். நூலை கட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் கப்பு கிடச்சிச்சு. எனக்கு இதில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கீழே எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். இதனால் கப் ஷேப்பில் எந்த மாற்றமும் இருக்காது. லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
லைட்டாக அப்படியே வெட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு கப்பு ஷேப்பு கிடச்சிருச்சு, ரெண்டு பக்கமும் கிடச்சிருச்சு. அவ்வளோதான். Thank you friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.